யாரும் பார்த்து நின்னு பேசவில்லை, நீயும் வந்து பார்த்ததால் கண் மறைச்சு போற புள்ள உன் மனசில் தான் விழுந்த நான்.
Hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக இப்படி வந்து க்யூட்டாக உங்கள் பிக்கை ஆட் பண்ணி எடிட் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்போ நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணிக்க வந்து முடியும். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணுறது alight motion application வந்து தேவை. இதுக்கான ஆப் லிங்க் வேணும்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராமுக்கான அக்கௌண்ட்டுக்கான லிங்க் இருக்கும். வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணால் ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா பயோவில் பார்த்தா உங்களுக்கு வந்து ஆப்க்கான லிங்க் இருக்கும். லிங்க் வந்து கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு புக் மார்க்ஸ் ஒரு ஷேக் ஆப்ஷன் டூ ப்ராஜெக்ட் வந்து யூஸ் பண்ணி வந்து நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த டூ ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு சேம் அதே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ இருக்கும் பாருங்கள், ஒரு ஷார்ட்கான வீடியோ. அந்த வீடியோ வந்து செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு இந்த பேஜ் வந்து ஃபைண்ட் பண்ணிங்க, ஓகேங்களா? சாரி, பேஜ் ஃபைண்ட் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபைண்ட் பண்ணுங்கள். ஃபைண்ட் பண்ணிட்டு கீழே லிங்க் இருக்கும். லிங்க் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த டூ ப்ராஜெக்ட்டும் ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயரும், நெக்ஸ்ட் இது மாதிரி பிக்குக்கான ஒரு குரூப் லேயர் வந்து இருக்கும் பாருங்க. இது மாதிரி பிக்கான குரூப் லேயர் இருக்கும். இந்த பிக்கான குரூப் லேயர் நீங்கள் பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணால் ஒரு சர்க்கிளில் இது மாதிரி ரீப்ளேஸ் பண்ணால் எப்படி ஷோன்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டூ லேயர் வந்து கொடுத்துருப்பேன். ஆனால் வந்து இந்த டூ லேயருமே இமேஜ் இருக்காது, ஒயிட்டில் தான். இங்கே எப்படி ஒயிட்டில் இருக்கும் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒயிட்டில் இருக்கும். நீங்கள் என்னென்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு நான் கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து இந்த த்ரீ லேயரில் என்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு இப்போ நான் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். சேம் ஸ்டெப் வந்து நீங்கள் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட்டு இந்த பிக்குக்கான த்ரீ குரூப் லேயர்லையும் ஃபஸ்ட்டு இந்த ஒரு குரூப் லேயரை சூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ண பார்த்தா ஒரு ஷேப்க்கான லேயர் இருக்கும், ஓகேங்களா? இது வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. கீழே பார்த்தா left side download green colour plus photo circle click பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு ஒரு பிக்கு வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. ஓகே, நான் ஒரு பிக் வந்து செலக்ட் பண்ணிடுறேங்களா. பிக்கை வந்து செலக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து இந்த ஷேப் இருக்கா, ஷேப் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். எண்டுக்கு வந்து போகும். இப்போ சைடில் கிளிக் பண்ணிவிட்டு மேலே இமேஜ் சூஸ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா மேலே ஒரு த்ரீ கட் ஆஃப், தேர்டாக ஒரு கட் ஆஃப் கிளிக் பண்ணி கட் பண்ணிங்க, ஓகேங்களா? கரெக்டாக இந்த கீழே ஷேப்புக்கான லென்த்தில் தான் இமேஜ்க்கான லென்த் இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. எடுத்து வந்து இமேஜ் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி கீழே பார்த்தா எஃபெக்ட்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைட் டவுனில் இருக்கும் பாருங்க, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த ஆட் எஃபெக்ட் மென்ஷன் பண்ணி அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா சர்ச் ஆக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு TILESன்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணினா ஒரு ரிசல்ட் வந்து வரும் பாருங்க. அது வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா மிரர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் மட்டும் கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணி க்ரீனில் வந்து மூவ் பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துட்டு இப்போ அந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு லெஃப்ட் சைட் டவுனுக்காக கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா தேர்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஸ்கேல் மாதிரி அந்த ஸ்கேல் வந்து லெஃப்ட் சைடில் அப்படியே மூவ் பண்ணுங்கள். மூவ் வந்து பண்ண மாதிரி இமேஜ் வந்து பேக்கில் வந்து போகும். அது வந்து ஆல்ரெடி நம்ம டைல்ஸ் கொடுத்து வச்சு டூப்ளிகேட் எடுத்து அவுட்டில் வந்து ஃபில் ஆகிக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது மாதிரி வந்து சூப்பரான ஒரு அவுட்லுக் வந்து அவுட் பிளேஸ் வந்து அவுட் வந்து கிடைக்கும், ஓகேங்களா? பேக் வந்துட்டு நெக்ஸ்ட் அப்படியே மேலே பார்த்தா இமேஜ் இருக்கா, அந்த பிக்குக்கான குரூப் லேயர் இருக்கு பாருங்க. அந்த குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு எஃபெக்ட்னு ஒரு சொல்லிட்டு ஆப்ஷனாக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா வைப்னு ஒரு எஃபெக்ட் பார்த்தா இந்த கண்ணைக்கான ஸ்லாஷ் இருக்குது, அந்த கிளிக் பண்ணிட்டு ரிமூவ் வந்து பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன சேம் ஸ்டெப்பை இங்கே இருக்கு பாருங்க, 2 லேயர், இந்த 2 குரூப் லேயர் இருக்குல்ல, இந்த டூ குரூப் லேயரையும் ஃபஸ்ட் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்துருங்க. 00 டைம் லைன் 07க்கா கரெக்டாக அந்த டைம் லைன் வந்துருங்க. வந்துட்டு ப்ளஸ் ஆயின் சூஸ் பண்ணுங்கள், மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இங்கே ஆட் பண்ணிங்களா, இந்த பிக்கில் பார்த்தா குரூப் லேயரில் ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிருக்கீங்களா, அந்த பிக்கை வந்து இங்கே வந்து நம்ம வந்து பேக்கில் ஆட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ ஸ்டார்டிங் இந்த புக் மார்க் வந்துட்டு ப்ளஸ் ஆயின் சூஸ் பண்ணுங்கள், மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ சேம் அதே பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணி மேலே 3 டாட் சர்க்கிள் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் வந்து மூவ் வந்து இது மாதிரி வந்து கட் வந்து பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக அந்த பிக்கு குரூப் லேயருக்கு டவுனில் மாதிரி வந்து செட் பண்ணி வைங்களா. நெக்ஸ்ட் செட் பண்ணி முடிச்சுன்னு அந்த லேயரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிட்டு இங்கே பார்த்தா பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி அது வந்து 12 வந்து கரெக்டாக செட் பண்ணுங்கள். 12 செட் பண்ணிட்டு பேக் வந்துங்க. நெக்ஸ்ட் எஃபெக்ட் போங்க, ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு இங்கே மேலே லைட்டாக மூவ் வந்து பண்ணிங்கன்னா ஃபேடு நோட் சொல்லிட்டு ஒரு எஃபெக்ட் வந்து இருக்கும். கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிட்டு இங்கே பார்த்தா அவுட் இருக்குது, அந்த அவுட் மட்டும் இது மாதிரி வந்து 0 SS வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து சூப்பரான ஒரு அவுட்புட் வந்து கிடச்சிடும். இப்போ நான் இங்கே இந்த ஸ்டெப்பு இந்த இதில் சொன்ன 2 ஸ்டெப்பை நெக்ஸ்ட் இங்கே இருக்கு பாருங்கள் பிக்குக்கான குரூப் இந்த இடத்துல அதே மாதிரி ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பேக்ரவுண்டில் அதே சேம் இமேஜ் வந்து ஆட் பண்ணி நான் இங்கே சொன்ன சேம் ஸ்டெப் வந்து ஆட் அந்த இமேஜ்லேயும் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஓகேங்களா, ஃபாலோ வந்து பண்ணி நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா எம்டியாக இருக்கும், நெக்ஸ்ட் இங்கே எம்டியாக இருக்கும், நெக்ஸ்ட் இங்கே எம்டியாக இருக்கும், நெக்ஸ்ட் பார்த்தா இந்த குரூப்பில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ எம்டியாக இருக்க இந்த இடத்துல நம்ம வந்து ஃபில் வந்து பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் இங்கே கூட உங்களுக்கு வந்து புக் மார்க் டு புக் மார்க் வந்து எம்டியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் தான். எங்கே எம்டியாக இருக்கோ அதுக்கு ஃப்ரண்ட் புக் மார்க் போயிடுங்க, ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள், மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். எந்த பிக் ஆட் பண்ணணும் அந்த பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா 3 டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்ஸ் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் நெக்ஸ்ட் புக் மார்க் போயிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி கட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எங்கே எங்கே எம்டியாக இருக்கோ அங்கே எல்லா இடத்துல நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஓகே, பார்த்தா வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ப்ளேஸ் வந்து பண்ணிட்டுருப்பேன். இது மாதிரி நம்ம வந்து இங்கே பார்த்தா நீங்கள் பிக் ஆட் பண்ணால் வந்து டாப்பில் தான் இருக்கும். இந்த பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து நீங்கள் தான் வந்து மூவ் பண்ணி எடுத்துன்னு வந்து கீழே பார்த்தா ஒரு லிரிக் இருக்கும். அந்த லிரிக்கு டவுனில் வந்து மூவ் பண்ணிங்கன்னா தான் மேலே வந்து அந்த லிரிக் வந்து உங்களுக்கு வந்து ஷோ வந்து ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி டவுன் பண்ணி எடுத்து வந்துருங்க. அதே மாதிரி இங்கேயும் டவுன் பண்ணி எடுத்து வந்துருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மூவ் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே வந்துருங்க. 11:13 போட்டிங்கன்னா இங்கே கூட நீங்கள் வந்து இமேஜ் வந்து இங்கே ஒரு லிரிக்கான ஒரு லேயர் இருக்கு பாருங்கள். இந்த லிரிக்கான லேயருக்கு டவுனில் இருந்தால் மட்டும் தான் இமேஜ் வந்து மேலே வந்து டாப்பில் வந்து லிரிக் வந்து ஷோ ஆகும். இங்கேயும் அதே மாதிரி வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த லேயர் வந்து இது மாதிரி மூவ் பண்ணி கீழே எடுத்து வந்துருவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்டெப்பில் ஃபாலோ பண்ணி முடிச்சுன்னா நெக்ஸ்ட் பார்த்தா ஒரு 3 குரூப் லேயருக்கான லேயர், இங்கே ஒரு 3 குரூப் லேயர் இருக்கா. நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே ஒரு 3 குரூப்புக்கான லேயர் வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த லேயரில் நான் வந்து இங்கே ஒரு இடத்துல எம்டி விட்டுருப்பேன். ஓகேங்களா? இங்கே இருக்கு பாருங்கள். அந்த லேயரை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணால் இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. 2 ரிசல்ட் இருக்குது, அது மாதிரி உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணால் வந்து கிடைக்கும். என்ன பண்ணணும்னா லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ண பார்த்தா ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஷேப் இருக்கும். ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் சூஸ் பண்ணிட்டு மீடியா செலக்ட் பண்ணிட்டு ஒரு பிக்கை வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க.
ஓகேங்களா? ஒரு பிக் வந்து சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு அந்த ரெக்டாங்கிளுக்கான எண்டு வரையும் போயிட்டு எக்ஸாக இருக்க இமேஜ் வந்து கட் பண்ணிவிட்டு அந்த இமேஜ் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக செட் பண்ணிவிட்டு பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்கள் வந்து ஃபைனலாக ஒரு அவுட்புட் வந்து இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து கரெக்டாக வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணால் அங்கேயே அதே சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் பார்த்தா ப்ளஸ் ஆகி போட்டு டபுள் லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துகிட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. கீழே ஓப்பன் வந்து பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருங்க, இங்கே ஆட் பண்ணோம். கரெக்டாக 2:13 ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சூஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 4:22 ஒரு லேயருக்கு அதுவும் லாங் ப்ரெஸ் பண்ணி சூஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு 7:02 இந்த 3 லேயர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஏர் ஆஃப் பக்கத்தில் ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு கேட்பா தான் பேஸ்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஒரு ஏர் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனையும் அந்த லாஸ்ட் ஆப்ஷனையும் வந்து ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. கிளிக் பண்ணால் சேஞ்ச் ஆகிடும். மஸ்டெல்லாம் க்ரீனில் இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு மட்டும் அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். ஆட் ஆன எஃபெக்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எஃபெக்ட் மட்டும் மிஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அந்த எஃபெக்ட் ஏன் மிஸ் ஆச்சுன்னா அது வந்து மிஸ் ஆகும். அதனால் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு அந்த இமேஜில் இருக்குது அந்த ஃபஸ்ட் இமேஜில் இருக்க சூஸ் பண்ணிவிட்டு எஃபெக்ட்டில் போங்க. எஃபெக்ட்டில் போய்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் ஒரு பேஜ் க்ரோல் சொல்லிட்டு ஒரு எஃபெக்ட் வந்துருக்கும். அது வந்து கிளிக் பண்ணுங்கள். சைடில் பார்த்தா 3 லைன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு இந்த 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணிட்டு பேக் வந்துங்க. அது சம்டைம் அது பக்காக என்னன்னு தெரியல, ஆனால் கட் ஆகுது. நீங்கள் வந்து கரெக்டாக இந்த ஆட் பண்ண மாதிரி தான் அந்த ரிசல்ட் வந்து கிடைக்குங்களா. நெக்ஸ்ட் அந்த இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணினா அந்த எஃபெக்ட் வந்து அந்த லேயருக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி ஒரு ஒரு லேயராக போய்ட்டு கரெக்டாக இருங்க. லேயரை சூஸ் பண்ணிட்டு இங்கே கீழே எஃபெக்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த 3 டாட் லெஃப்ட் சைடு அதை கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணினா கரெக்டாக அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். அதே மாதிரி இங்கே இருக்கிற நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண 3 லேயர் இருக்கும், அந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்கன்னா அந்த எஃபெக்ட்டுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்து நெக்ஸ்ட் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு செகண்ட் அவர் லேயருக்கு வந்து சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் இருக்கு பாருங்க, ஃபோர்த் அதை கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணி ஒரு 1 2 3 ஒரு டைமில் பார்த்தோன்னா 11:26 ஒரு 3 லேயர் இருக்கும். அந்த 3 லேயரை சூஸ் பண்ணிவிட்டு சேம் லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு ஸ்டைலில் பேஸ்ட் ஸ்டைலில் போய்ட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த லேயருக்கு வந்து இப்போ வந்து பர்ஃபெக்டாக வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்து நெக்ஸ்ட் ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஷேப் இருக்கும், அது வந்து சூஸ் பண்ணிங்க லாங் ப்ரெஸ் பண்ணி. நெக்ஸ்ட் லேயர் காப்பியில் போய்ட்டு ஃபோர்த்தாக இருக்க காப்பி லேயர் கிளிக் பண்ணிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்காக இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அந்த லேயருக்கான இது வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண லேயர் ஆப்ஷன் செட்டாக செக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தோன்னா ரெட் சைடில் பார்த்தா சரிக்கும் போது லெஃப்ட் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து உள்ள எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி இந்த ரேட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட் இங்கே வந்து பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ அப்புறம் எல்லா வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான ஒரு லவ் சாங் எடிட்டில் வந்து உங்களை வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா பாய்.